Simbu நடித்த vaalu திரைப்படம் இம்முறையாவது ரிலீஸ் ஆகிவிடும் என்ற மகிழ்ச்சியில் இருந்த அவரது ரசிகர்களுக்கு அதிர்ச்சி தகவல் ஒன்று வெளிவந்துள்ளது. vaalu படத்திற்கு இடைக்கால தடை விதித்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. simbu நடித்த vaalu திரைப்படத்தை தடை செய்ய வேண்டும் என்று மேஜிக் ரேஸ் என்ற நிறுவனம் நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தது. இந்த நிறுவனம் தாக்கல் செய்த மனுவில் கூறியிருப்பதாவது: vaalu படத்தின் தமிழ்நாடு, கேரளா, கர்நாடகா, பாண்டிச்சேரி ஆகிய 4 மாநிலங்களின் வெளியீட்டு உரிமை எங்களது நிறுவனத்திற்கு 10 கோடிக்கு 2013ஆம் ஆண்டு ஒப்பந்தம் செய்யப்பட்டதாகவும், ஆனால் தற்போது ஒப்பந்தத்தை மீறி வேறு நிறுவனம் மூலமாக இப்படத்தை வெளியிட முயற்சிப்பதாகவும், எனவே vaalu படத்தை வெளியிட தடை விதிக்க வேண்டும் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த மனு மீதான விசாரணை இன்று நடைபெற்றது. இந்த விசாரணையில் இந்த மனுவுக்கு பதிலளிக்க தனக்கு அவகாசம் தேவை என்று தயாரிப்பாளர் தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர் கேட்டுக்கொண்டதை அடுத்து வழக்கை ஜூலை 13ஆம் தேதிக்கு ஒத்திவைத்த நீதிபதி அதுவரை vaalu படம் வெளியிட இடைக்கால தடை விதித்ததோடு தற்போதைய நிலையிலேயே நீடிக்க வேண்டும் என்று உத்தரவிட்டார். இந்த உத்தரவு காரணமாக vaalu திட்டமிட்டபடி வெளிவருவது தற்போது கேள்விக்குறியாகியுள்ளது. மேலும் சினிமா செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும்.